இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
உலகத்தின் சூப்பர் ஸ்டார் தமிழ்நாடு அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஊழலின் சூப்பர் ஸ்டார் திமுக அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப வந்திருக்க ஊழல் பட்டியலை பாத்தீங்கன்னா ஊழலின் சூப்பர் ஸ்டார் திமுக அப்படின்னு நம்ம அடைமொழியா சொல்லிடலாம்.
சூப்பரா இருக்குல்ல பேரு.
ஊழலின் சூப்பர் ஸ்டார் திமுக.
சூப்பரா இருக்குல்ல பேரு.
என்னமா அது?
தயவு செஞ்சு நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, பொண்ணுக்கு கொஞ்சம் சினிமா பைத்தியம்.
அந்த அறுபத்தி நாலு கோடி சொத்து குவிப்பு வழக்கில் முதல் குற்றவாளி செல்வி ஜெயலலிதாவே. அவர் தனது குற்ற செயலுக்கு உடந்தையாக்கினார் என்கின்ற குற்றம் தான் சசிகலா மீது.
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
இவங்க அரசு ஊழியர் பிரச்சனை தீர்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சிபிஎஸ்ல இருந்து மாத்தி கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன்ல இருந்து மாத்திட்டோம் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுல பலன் அளிச்சிருக்கு? இன்னைக்கு பாருங்க, அந்த போராட்டத்தை அந்த ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் கைவிடவே இல்லை, கைவிடலன்ட்டாங்க.
மாத்தி மாத்தி இனிப்பெல்லாம் ஊட்டிட்டு இருந்தாங்க.
அது ஊட்டினாங்க. அதுக்கப்புறம் பேசுறாங்க.
எவ்வளவு மகிழ்ச்சியா பேசுனாங்க
அந்த ஒரே ஒரு விஷயம் தான், பதினோரு கோரிக்கையில ஒரு கோரிக்கை தான் நிறைவேறி இருக்கு, பத்து கோரிக்கை நிறைவேறதால திருப்பி போராட்டத்துல போறோம்னு போராட்டத்துல போயிட்டாங்க.
அப்படி
அப்படி அறிவிப்பு அறிவிச்சிட்டாங்க, போராட்டம் அறிவிச்சிட்டாங்க.
பிரஸ் மீட் நம்ம
அந்த அளவுல இன்னைக்கு
உங்களை வச்சு ஊர்கா கூட போட முடியாது.
பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் மாதிரி சொன்னாங்க மேடம். ஒண்ணு இல்ல, விரைவா சொல்லிடுறேன். நீங்க பழைய ஓய்வூதிய திட்டத்துல ஓய்வூதிய தொகை கடைசி மாத சம்பளத்துல ஐம்பது பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் சார். புதிய ஓய்வு திட்டத்துல அது கிடையாது. அதுல முதலீடு செய்வாங்க, சந்தையில முதலீடு செய்வாங்க, அதை பொறுத்து.
ரொம்ப குனியாதடா, மூக்கு கீழே வந்துற போது.
பஞ்ச் போயிடா.
இப்பதான் வச்சேனே.
இப்ப தமிழ்நாடு அரசு கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அஷூர்ட் பென்ஷன்ல ஐம்பது விழுக்காடு உறுதி. அதே மாதிரி ஊழியர் பங்களிப்பு பழைய இதுல வந்து கிடையாது. இவங்க இதுல வந்து பத்து பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. இதுல இப்போ ஒன்றிய அரசு கொண்டு இருக்கிற புதிய இதுல இந்த டிஎன்பிஎஸ்லயும் பத்து பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. ஆனால் மீதி ஐம்பது விழுக்காட்டை தமிழ்நாடு அரசு முழுமையாக ஏற்றுக்கொள்ளும். அகவிலைப்படி பழைய ஓய்வூதியத்துல உண்டு, நியூ பென்ஷன்ல கிடையாது. பட் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு இருக்கிறது அகவிலைப்படி உண்டு. பணிக்கொடை பழைய ஓய்வூதியத்துல உண்டு, இப்ப தமிழ்நாடு அரசு கொண்டு இருக்கிறது உண்டு. குடும்ப ஓய்வூதியம் பழைய பென்ஷன்லயும் உண்டு, இதுலயும் உண்டு. பாதுகாப்பு அரசின் முழு பொறுப்பு பழைய ஓய்வூதியத்துல, இதுலயும் அரசின் முழு பொறுப்பு. ஒன்னே ஒண்ணுதான் சார் வித்தியாசம். பத்து பர்சன்டேஜ் வாங்கிக்கிட்டு ஐம்பது பர்சன்டேஜ் தமிழ்நாடு அரசு கொடுக்குது. இது மட்டும்தான் வித்தியாசமே தவிர பழைய ஓய்வூதிய திட்டத்தினுடைய அத்தனை அம்சங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய திட்டம். அதனாலதான் ஜாக்டோ ஜியோ இனிப்பு கொடுத்து கொண்டாடி போராட்டத்தை முடிச்சு வச்சாங்க. அவங்க எந்த நாட்டுல போராடுறாங்கன்னு எனக்கு தெரியல, அவங்க எந்த நாட்டுல போராடுறாங்கன்னு எனக்கு தெரியல.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமைக்க கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
மத்திய அரசுடைய ஊழியர்கள் யாருமே வந்து எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும்னு யாரும் போராடல.
முப்பது மார்க் எடுத்து தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்து பாஸ் ஆன மாணவனை பார்த்து ஏன் நூறு மார்க் எடுக்கலங்கிற மாதிரி தான் இருக்கு உங்களுடைய கேள்வி.
இந்த மாதிரி போராடினாங்களா? யாராவது
தமிழ்நாடு அரசு மக்களோட பேசக்கூடிய ஒன்றிய அரசு இன்னைக்கு பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்திருக்கா? நான் ஒரு கேள்வி சார், இது மோசம்னு வச்சுக்கிடுங்க சார், நீங்க அமல்படுத்திருக்கீங்களா?
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
திமுக ஆட்சியில் நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல், துறை வாரியா அந்த ஊழல் தொகை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு ஒரு நீண்ட பட்டியல், குறிப்பா ஆதாரங்களோடு ஆளுநர்கிட்ட நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி தானங்க, யாருமே கண்டுக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு இருபத்தொன்னு இருபத்தி நாங்க ஆட்சிக்கு வரோம். இருபத்தொன்னுல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு அஞ்சு லட்சம் கோடி நீங்க வச்சுட்டு போயிருக்கீங்க. நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு ஒன்று புள்ளி நாலு சுழி லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள்?
வலிக்குது மாப்பிள, அடிக்காதீங்க, படா நேரத்துல பற்ற போகுது.
ஒரு உதாரணம் இருக்கு. இப்ப அவரும் சொன்னார்ல, இப்ப சரி ஜெயலலிதா இந்தியாவிலே முதன்முறையா முதலமைச்சர் பதவியிலிருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு தண்டிக்கப்படுறார். வெளியே வந்தவொடனே ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஒரு அபாரமான வெற்றியை பெறுறார். அடுத்த நாலு மாசத்துல நடக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இரண்டாவது முறையா அதிமுக ஒரு பெரிய வரலாற்று வெற்றியை பதிவு செய்து ஆட்சிக்கு அமர்றாங்க. அப்ப ஊழல் ஒழிக்கப்படணும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அதை ஒரு பெரிய அளவு கன்சிடர் பண்றாங்களா அப்படின்னு அவங்க சொல்ற கருத்தெல்லாம் இந்த நிகழ்வுகள்ல இருந்து உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு நான் கேட்கிறேன்.
மேடம் ஜெயலலிதா வந்து கன்விக்ட் ஆன பிறகும் வெற்றி பெற்றார்களே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் ஆபத்து. இந்த பிரிவிலேஜ் இருக்குல்ல, மேடம் ஜெயலலிதா அவர்களுக்கும் அண்ணன் ஆராசா அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த வேறுபாடு இருக்குல்ல, இந்த பிரிவிலேஜ், இந்த நூலிலை வேறுபாடு, இதுதான் ஆபத்து இந்தியாவில். என்னன்னு கேட்டீங்கன்னா, மேடம் ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டாலும் அவரால் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இந்த பொதுவெளி சமூகத்தில் பொது புத்தியில் ஒரு அழகான நரேட்டிவை செட் பண்ண முடியும். ஆனா ஆராசா குற்றமே இழைக்காவிட்டாலும் நீங்க வந்து இழப்பை கூட ஊழலாக அங்க என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். இந்த ஆபத்துக்காகத்தான் நாங்க பதறோம் கதறோம்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
மேம்பாலம் வழக்கு சார்ஜ் ஷீட்டே போடல. அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா நள்ளிரவுல கைது பண்ணாங்க, சார்ஜ் ஷீட் கூட போடல.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
டாஸ்மாக்ல நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர், நான் தான் அதை எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணேன். நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆர். அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட எஃப்ஐஆர் எடுத்துக்கிட்டு தான் இடி உள்ள வருது இன்னைக்கு. அதனால தான் நீதிமன்றத்தை வந்து இன்னைக்கு ஆயிரம் கோடி உள்ள பத்தி பேசணும். அதிமுக ஏன் வாய் திறக்கிறது இல்ல? ஏன்னா முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது என்பதை நிரூபித்தவுடன் அமைதி காக்கிறார்கள்.
மாப்பு வெச்சிட்டாலே ஆப்பு.
நீங்க ஒண்ணு இல்ல சார், பாஜக எடுத்துங்க, ஊழல் ஒழிப்புன்னு சொன்ன பாஜக ஆட்சிக்கு வந்து இத்தனை பதினோரு வருஷம் ஆச்சு இல்ல, எத்தனை காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர்களுக்கு கமிஷன் வாங்கி கொடுத்துருக்கீங்க? எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணிருப்பீங்க? இப்ப இதே அரசு ஊழியர்கள் பிரச்சனை எடுத்துங்க, அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பிரச்சனை எடுங்க. அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பிரச்சனை எந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டுச்சு? அது இங்கே அந்த ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்ட போது இங்கே ஆட்சியில் இருந்தவங்க மேடம் ஜெயலலிதா எல்லாம் முடிச்சேன்.
தேசத்தை ஆண்டு கொண்டு
அதன் பிறகு நீங்க சரி செய்யறதுக்கு ஒரு பத்தாண்டு கால வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது இல்ல? நீங்க அதை குறைந்தபட்சம் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்திருப்பீங்க, சரி செய்வதற்கான முயற்சி எடுத்திருப்பீங்க இல்ல. இப்ப தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பது யார்? மோடி. அந்த மோடியோடு கூட்டணி இருப்பது யார்? இல்ல. இப்ப தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பது அப்படி பார்த்தா அதிமுக.
அட்டாக் பண்றீங்களா? போயிட்டு இருப்போம்.
பென்ஷன் திட்டத்தை பற்றி விவாதமே இல்ல. நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்கீங்க முன்னூத்தி ஒன்பது, அதை செய்யுங்கன்னு தான் சொல்றோம். அதிமுக செய்யலையா பிஜேபி அதெல்லாம் கேட்கல, நீங்க கொடுத்திருக்கீங்க.
நான் இது ரொம்ப நாளா இருக்குது, டைம் கொடுத்தீங்கன்னா நான் அதிமுக தேர்தல் அறிக்கை முழுக்க எடுத்து வந்துருக்கேன்.
நேரம் இல்ல,
முழுக்க வாசிப்பேன். ஒண்ணு கூட ஒண்ணு கூட நிறைவேற்ற.
தப்பு கிடையாது,
நான் உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரி. எல்லோருக்கும் செல்போன் கொடுப்பீங்க நீங்க, கொடுத்தீங்களா?
சொல்லுங்க, டெல் மீ.
என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இன்டர்நெட் கொடுப்பீங்க, கொடுத்தீங்களா? இதோட ஒன்று சொல்லட்டுமா? கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட நகரங்களுக்கு மோனோ ரயில் திட்டம்னு சொன்னீங்க, கொடுத்துட்டீங்களா? மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைகள் அமல்படுத்தப்பட்டவுடன் தமிழக அரசு பணியாளர்களுக்கும் ஊதிய விகிதங்கள் மாற்றி அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பழைய ஓய்வூதிய திட்டத்தையே அமல்படுத்துவது குறித்து ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அக்குழுவின் அறிக்கை பெறப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டமே தொடர்ந்திட நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னது அஇஅதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சிக்கு வந்தீங்க, செஞ்சீங்களா? செய்யல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
செந்தில் பாலாஜி வார்த்தை திருப்பி திருப்பி பேசுனாங்க. செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய வழக்கு நான் அப்படி எடுத்துக்கிறேன். ஒரு அமைச்சருக்கு, அமைச்சரவைக்கு கூட்டு பொறுப்பு யார் சார்? முதலமைச்சர். ஒரு அமைச்சர் குற்றம் செய்திருக்கிறார் அப்படின்னா அதற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய முதலமைச்சரும் அந்த குற்றத்திற்கு பொறுப்பு. செந்தில் பாலாஜி மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் அவர் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த பொழுது, ரைட். இப்ப அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் யார்? ஜெயலலிதா அவர்கள். இப்ப வழக்கு நடக்குது, சரிங்களா? இன்னைக்கு அவர் திமுக வந்திருக்கிறாரு, திமுக அவர் ஆதரிக்குது. அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் திமுக என்ன சொல்ல போகுது, அல்லது அவர் நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டால் திமுக என்ன சொல்ல போகுதுங்கிறத பார்ப்போம். பட் நடந்தது எந்த ஆட்சியில? அதிமுக ஆட்சி காலத்துல. அப்ப அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சின்னு ஒத்துக்குங்க. ஒன்று.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஊழல் சூப்பர் ஸ்டார் திமுக.
இப்ப இப்ப இவ்வளவு ஆதாரம் இருக்குன்னா நீங்க மத்தியில இருந்து நேரடியா வந்து ஒரு நடவடிக்கை அவங்க மேல எடுத்துடலாமே, ஏன் எடுக்க முடியல? எது தடுக்குது உங்களை?
ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு நம்ம வந்து ஒரு குற்றப்பத்திரிகை தயார் பண்ற அளவுக்கு ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை எவிடன்ஸோட கொடுக்கும் பொழுது அதை வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எப்பொழுதுமே மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
மக்கள் எதிர்பார்க்கறாங்க, எதிர்பார்க்கறது இல்ல. லா என்ன சொல்லுது?
சரி,
ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி வந்துட்டு அன்அபிஷியலா நடக்கல, அபிஷியலா நடக்குது.
கேட்டுக்க.
இந்த நாடு பெருசா பேசப்பட்ட மிகப்பெரிய ஊழல் வந்துட்டு போஃபோர்ஸ் பீரங்கி பேர் ஊழலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டூ ஜி ஊழல் தான். ஒரு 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 லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி போட்டு சைபர் சைபரா போட்டு போட்டாங்க.
எழுபத்தாறாயிரம்
கடைசியில் அதை விசாரித்த சிபிஐ நீதிமன்றத்தினுடைய அந்த நீதிபதி சொன்னார், I have been waiting for so long but is nobody has come with a shred of evidence. யாருமே வந்துட்டு ஒரு சின்ன பீஸ் ஆஃப் எவிடன்ஸோட கூட இங்கே வரல அப்படின்னாரு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இன்னைக்கு காங்கிரஸ்ல தான் இருந்தாங்க அக்கா. அன்னைக்கு அக்கா தான் சொன்னாங்க பாஜக செஞ்சது அத்துமீறல் தான் அவங்களும் பேசினாங்க. நிராகரிக்க சொல்லுங்க. இன்னைக்கு அந்த வழக்கு இருக்கும்போது காங்கிரஸ் உடைய ஆட்சியில போடப்பட்ட வழக்கு தான் சொல்லுங்க. அதெல்லாம் அதுக்கெல்லாம்
காங்கிரஸ் காங்கிரஸ் டைம்ல தான் டூ ஜி வழக்கு.
காங்கிரஸ் டைம்ல தான் காங்கிரஸ் டைம்ல தான் இருந்துச்சு. ஆனா அந்த பிரச்சாரம் செய்யும் போது அது பொய் பிரச்சாரம்னு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரங்க எல்லாருமே சொன்னாங்களே. நீங்க முதல் கூட அதானே சொன்னீங்க. இன்னைக்கு நிலைப்பாடு மாறிச்சா?
என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஆயிரம் கோடி இப்போ டாஸ்மாக்ல அதை விசாரிச்சது வந்துட்டு இடி தான். ஒரு நிறுவனத்தின் மேல வந்துட்டு வழக்கு போடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன கேட்டுச்சுன்னா, எப்படி ஒரு நிறுவனத்தின் மீது நீ ஊழல் வழக்கு போடு? யாரு இன்ஸ்டிடியூஷன், யாரு போட்டது, யாரு? Enforcement directorate. நீ இந்த முடிவு எடுத்ததுல ஊழல் நடந்திருக்குது, இதுல சம்மந்தப்பட்டவங்க இவங்க அப்படின்னு சொல்லு, எப்படி நீ ஒரு நிறுவனத்துக்கு மேல போடுவே அப்படின்னு சொல்லிட்ட உடனே வழுக்கிக்கிட்டு வழுக்கிட்டு வந்துச்சு. ஏன்னா உள்நோக்கம் முடியாது அந்த அந்த வழக்கு. அவங்களுக்கு நோக்கம் என்ன? ஆயிரம் கோடி சொல்ல வேண்டியது, அதை அந்த வழக்கை பதிவு செய்ய வேண்டியது, அது சம்பந்தமா ரெண்டு பேர்கிட்ட வாக்குமூலம் வாங்க வேண்டியது, வாக்குமூலம் வாங்கிட்டு வந்து யாரை கைது பண்ணணுமோ அவங்க கிட்ட ஒரு வாக்குமூலம், இவருக்காக தான் நான் அதை பண்ணேன், அது அப்படியே தூக்கி உள்ள அந்த மாதிரி ஒரு டிசைன் தான் போட்டாங்க. அது அடிச்சு தூக்கி எறியப்பட்டது.
சரி,
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
செந்தில் பாலாஜி கிட்ட வந்துட்டு விடுதலை பண்ணும்போது செந்தில் பாலாஜி நானூறு நாட்களுக்கு மேல சகோதரி இருநூத்தி சொச்ச நாள் தான் பாதியை பாதியை குறைச்சிட்டாங்க. நானூத்தி சொச்ச நாள் அவர் இருந்தார். அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, நீதிபதி இது வரைக்கும் இந்த வாக்குமூலம் தவிர எந்த எவிடன்ஸுமே இல்லை, நீதிபதிகளாக எங்களுக்கே தெரில இந்த வழக்கு எப்போ முடியும்னு. நீங்க வழக்கு முடிக்கிற வரைக்கும் நாங்க இவர் எப்படி உள்ள வைக்கிறது அதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தான் ஜாமீன்ல அவரை விடுவிச்சாங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய
ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், டெல்லியினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இவங்க ரெண்டு பேரையும் போட்ட வழக்குல அவங்க ரெண்டு பேருமே ஒரு எம்பி, அந்த கட்சி மூணு பேரையும் வந்துட்டு ஜாமீன்ல விடுதலை செய்யும் போது இந்திய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, வெறும் வாக்குமூலங்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு காலம் நீங்க அவங்களை சிறையில் வைப்பீங்க? வெறும் வாக்குமூலம் நீ வந்து இதுல இந்த ஊழல்ல இப்படியான ஒரு பணம் டெல்லியில இருந்துட்டு இது ஹைதராபாத்ல இருந்துட்டு டெல்லி சென்னைக்கு வந்துட்டு சென்னையில இருந்து டெல்லிக்கு வந்துட்டு டெல்லியில இருந்து அது வந்துட்டு கோவாக்கு போயிட்டு அது தேர்தலில் செலவிடப்பட்டதுன்னு நீ ஒரு இருக்கிற இல்லையா, அதுல ஒரு இடம் சரி கொடு அப்படின்னு. ஸோ இவங்க உடனே ரைடு பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டை ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணி பார்த்ததுல அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் பணம் இருந்துச்சு. போகும்போது என்ன பண்ணாங்க, அந்த பணத்தை அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி கொடுத்துட்டாங்க. கேஸ் வந்துட்டு இதாயிட்டு உள்ள வந்துட்டு உடனே ஈடி பண்ணிட்டு இருந்த அந்த வழக்கை தூக்கி மறுபடியும் கெஜ்ரிவாலை வந்துட்டு இம்ப்ளிகேட் பண்றதுக்காக சிபிஐ விட்டு கரப்ஷன் கேஸ்ல போட்டாங்க. பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல போட்டு அது விசாரணையில் இருக்குது.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பய புள்ள இந்த வயத்துல கடந்திருக்கா.
கவிதாவை இதே மாதிரி தூக்கி உள்ள போட்டாங்க. இங்க முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு கரப்ஷன் கேஸ் அப்படின்னம்னா அது டியூ ப்ரொசீஜர் படி போகும்போது எதற்காக நிரூபிக்கப்பட முடியாத ஒரு நிலைக்கு வருது, அது சொல்லுங்க.
Stop stop, never never. My family total damage. You you for mistake.
தண்டனை கொடுக்கல, என்ன இறந்துட்டாங்க. But she has been convicted and accused number one. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
குமாரசாமி தீர்ப்படுங்கன்னு
குமார் அது ஏங்க அதுக்கப்புறம் தானே உச்சநீதிமன்றத்தினுடைய அப்பீல் வந்தது.
இறந்த பிறகு நீங்க கொடுக்குற தீர்ப்பு எப்படி சார்?
என்னங்க
இறந்த பிறகு கொடுக்குற தீர்ப்பு எந்த கணக்குல வரும்? அதான் அதுதான் அவங்க பேரு அபேடுன்னு கொடுத்தாச்சு. அதுல
இல்ல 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 பேரெல்லாம் எடுக்கல, பேரெல்லாம் எடுக்கல, தண்டனை கிடையாது, தண்டனை அனுபவிக்க முடியாது. அதனால தண்டனை வந்துட்டு ஹஸ் பீன் விட்டுறாங்க, அவ்வளவுதான். மத்தபடி அந்த அறுபத்தி நாலு கோடி சொத்து குவிப்பு வழக்கில் முதல் குற்றவாளி செல்வி ஜெயலலிதாவே. அவர் தனது குற்ற செயலுக்கு உடந்தையாக்கினார் என்கின்ற குற்றம் தான் சசிகலா மீது.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா பேசும்போது இந்தியாவிலேயே ஊழல் நிறைந்த கட்சி திமுக அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அவர் சொல்றாருன்னா ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டாரு. சொல்றாருல, அப்ப அவர்கிட்ட ஏதோ ஒரு ஆதாரம் இருந்திருக்கணும்ல. அப்ப அந்த ஆதாரங்களின் அடிப்படையிலாவது ஊழல் நிறைந்த கட்சியான திமுக மேலேயோ இல்ல திமுக அமைச்சர்கள் மேலேயோ நேரம் நடவடிக்கை பாஞ்சிருக்கணுமே. ஏன் அது பாயல?
இனிமேதான் வரும். எவிடன்ஸ் எல்லாம் இப்பதானே கொடுத்திருக்காங்க. இனிமே அதை படிப்படியா நிச்சயமா கரப்ஷன்ல நம்பர் ஒன்னு சொல்லியிருக்காரு.
இந்த எவிடன்ஸை பார்த்து தான் அவர் சொன்னாரா?
நிச்சயமா இந்த எவிடன்ஸும் தேவைப்படும். இதெல்லாம் படிப்படியா
இதெல்லாம் அவங்க எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்களே. அவங்க பாட்டுக்கு அடுத்தடுத்து திட்டங்களை சொல்லிட்டு போவாங்க. இதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயமே எங்களுக்கு கிடையாதுங்கிற அளவுக்கு அவங்க ஒரு சாஃப்ட் டீலிங் பண்ணிட்டு
அப்படிதான் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஊழல் வழக்குகள்ல எல்லாரும் அப்படிதான் இருந்தாங்க. ஆனா தண்டனை பெற்று சிறைக்கு போனதே நம்ம பார்த்திருக்கோம். பல விஷயத்துல நடந்திருக்கு. எத்தனையோ பேர்.
எங்க அப்பா
திமுக ஆட்சியில் நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல், துறை வாரியா அந்த ஊழல் தொகை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு ஒரு நீண்ட பட்டியல், குறிப்பா ஆதாரங்களோடு ஆளுநர்கிட்ட நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு சொல்லி டூ ஜி வழக்கு கொண்டு வந்து எங்க மேல போட்டாங்க. அந்த வழக்குடைய நிலைமை இன்னைக்கு என்ன இருக்கு? ஸ்டாண்ட்ஸ் அக்யூட்டட். அதுல வந்து குற்றம் நிரூபிக்கப்படாம எதுவுமே இல்லாம போயிடுச்சு. அந்த ஒரு பிரச்சாரத்தை வைத்து ஒரு ஆட்சியை கவிழ்த்தாங்க ஒன்றிய அரசு. அப்ப பொய்யின் மூலமாக பிரச்சாரத்தை பண்ணுவதுன்றது பாஜகவுக்கு ஒரு கலையாக இருந்துச்சு. அந்த கலை இன்னைக்கு கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் அதிமுக அதை கடைபிடிச்சு.
நீங்க எதிர்க்கட்சியா இருக்கும் போதும் இதே மாதிரி
நாங்க வழக்குகள் போட்டோம். நாங்க நீதிமன்றத்துக்கு போய் வழக்கெல்லாம் போட்டிருக்கோம், தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். நாங்க சும்மா இந்த மாதிரி ஆளுநர் கிட்ட சொல்லிட்டு கண்ணாமூச்சி விளையாடிட்டு இல்ல, நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம். நாங்க நீதிமன்றத்துக்கு போய் வழக்குகளை பண்ணோம்.
என்னடா கோரசா துப்புறீங்க?
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பா எதிர்க்கட்சி தலைவராக திரு மு க ஸ்டாலின் இருந்தபோது அவர் கொடுத்த மிக முக்கியமான முதன்மையான வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்தா அதிமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம், அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவோம் அப்படின்னு பேசினாரா?
வழக்கு மூவ் ஆகணும்னா ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு.
தம்பி சொல்லுடா இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
இது வரைக்கும் ஒண்ணு கூட ஒருத்தருக்கு கூட உங்களால தண்டனை வாங்கி கொடுக்க முடியலையா?
வழக்கு நகரணும்ல தமிழரசன், சார்ஜ் ஷீட் போடணும்ல, அதுக்கு அனுமதி வேணும்ல. மாறி மாறி இந்த சிக்கல்களுக்குள்ள விளையாடிட்டு இருக்கக்கூடிய வேலையை அதிமுக செய்து அதுக்கு பாஜக துணை போகுது. அதை வச்சுதான் பேரமே பேசப்படுது.
இருங்கடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க? இவங்க படுத்துற பாடு பத்தான்னு இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது.
நேற்று முன்தினம் அமித்ஷா வரும்போது அவரும் சொல்றாரு, இந்தியாவிலேயே மிகவும் ஊழல் நிறைந்த கட்சி, நிறைய பேர் தண்டிக்கப்பட
ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் பிரச்சாரத்துல அதிமுகவுக்கு இதே டைலாக் தான் அமித்ஷா சொன்னாரு. ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி ஊழல் நிறைந்த ஆட்சி அப்படின்னு அன்னைக்கு பேசினாரு. அமித்ஷா அவர்கள் ஒரு அரசியலுக்காக பேசக்கூடிய விஷயங்களை அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தெல்லாம் அணுக வேண்டியது.
இது உங்களுக்கு நெருக்கடியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி பல பொய் வழக்குகளை பார்த்திருக்கு. ராஜா ராஜா அண்ணன் வந்து ஒரு உதாரணம், கனிமொழி அக்கா ஒரு உதாரணம். எங்களை போட்டு பிடிச்சி சிறையில போட்டாங்க, நேர்மையா எதிர்கொண்டோம். இன்னைக்கு என்ன ஆச்சு? அதுக்காக என்ன ராஜா அண்ணனுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? கனிமொழி அக்காவுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? இல்ல அந்த வழக்கு வச்சதுக்கு அப்புறம் திமுக அதுக்கப்புறம் எந்த தேர்தலையும் ஜெயிக்கலையா?
How do I tell you?
நீங்க ஏழரை லட்சம் கோடி ஊழல்னு சிஏஜி தான் சொல்லிச்சு. இப்ப இதே சிஏஜி தான் டூ ஜி பேசினாங்க. டூ ஜிக்கு வந்து யார் எடுத்துக்கிட்டாங்க? வினோத் ராய் சொன்ன அந்த ஒண்ணு தான் எடுத்தாங்க. சிஏஜியே சொல்லிடுச்சு அப்படின்னாங்க. அதே சிஏஜி பாஜகவினுடைய ஏழு துறைகளில் ஆயுஷ்மான் பாரத் உள்ளிட்ட துவாரகா நெடுஞ்சாலை அமைப்பது உள்ளிட்ட ஏழு துறைகளில் ஏழரை லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு ஆதாரத்தோட கொடுத்துச்சு அறிக்கை. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இருபத்தையாயிரம் கோடி அஜித் பவார் ஊழல் செய்தார்னு இதே பாஜக தான் சொல்லிச்சு. இன்னைக்கு அந்த கேஸை போய் முடிச்சு வச்சுட்டே வந்துட்டாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
தமிழ்நாட்டை எடுத்து சொல்லுவோமே, இரட்டலை சின்னத்திற்கு லஞ்சம் கொடுக்க முயன்றான்னு சொல்லி டிடி தினகரன் பிடிச்சி திகார் ஜெயில போட்டது யாரு? பாஜக. இன்னைக்கு அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்கா ஞாபகம் இருக்கா? தெரியாது.
ஒரு எலெக்ஷனே நிப்பாட்டி வச்சாங்க. ராதாகிருஷ்ணன் நகர் தேர்தல் எதுக்கு சார் நிப்பாட்டப்பட்டுச்சு? பணம் கட்டுக்கடங்காமல் போகுது, பெரும் ஊழல், முறைகேடு அப்படின்னாங்க. அந்த வழக்கு என்னாச்சு?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நீங்க குட்கா வழக்கு என்னாச்சு? சிபிஐ இருக்கு. இப்ப இங்க தான் பண்ணல இல்ல, இப்ப சிபிஐக்கு போச்சு, அது என்னாச்சு?
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
அன்புமணி ராமதாஸ் மீதான வழக்கு எடுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இதே மாதிரி ஆளுநரை சந்தித்து அன்றைக்கு அஇஅதிமுக அமைச்சர்கள் மீது ஒரு ஊழல் பட்டியலை கொடுத்தார். இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடியவர் என்ன சொன்னாரு? பள்ளிக்கல்வித்துறை ஊழல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. தனியாக எட்டு தனியார் பள்ளிகள்ல முறைகேடு ஊழல், பெரிய பட்டியல் இருக்குன்னு வைங்களேன். நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இவ்வாறு சிபிஎஸ்இ திட்டத்திற்கு மாறியுள்ளன. இதனால எவ்வளவு கையூட்டு கிடைச்சிருக்குது. ஒண்ணு அது பெரிய லிஸ்ட், நான் நேரம் இல்லைங்கிறதுனால படிக்கல. ஒரு பெரிய பட்டியலை கொண்டு போய் கொடுத்துட்டு வெளியில வந்து அவரே இதெல்லாம் கொடுத்தாரு. இப்ப நீங்க கொடுக்கலாம், நீங்களே அவர் கொடுத்தார், இவங்க கொடுக்கல, அவர் அதெல்லாம் கொடுத்தாரு. அது எல்லாம் பப்ளிக் டொமைன் இருக்குது. இப்போ என்ன ஆச்சு?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
பரஸ்பரம் இந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல. ஐயோ, அண்ணாமலை ஒன்று சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? திமுக அமைச்சருடைய ஊழல் பட்டியலை கொண்டு போய் கொடுத்துட்டு வெளியில வரும்போது அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க திமுக அமைச்சரின் ஊழல் பட்டியலை கொடுக்குறீங்க போது அஇஅதிமுக அமைச்சரின் ஊழல் பட்டியலையும் நான் விரைவில் வெளியிடுவேன்.
டிஎம்கே ஃபைல்ஸ்
டிஎம்கே ஃபைல் விட்டுட்டு அப்ப சொன்னாரு, ஏடிஎம்கே ஃபைல்ஸ் நான் வெளியிடுவேன்னு சொன்னார். வெளியிட்டாரா?
நான் குமார் அவசரப்பட்டிய
அமலாக்கத்துறை பத்தி பேசுனாங்க. இப்ப ரொம்ப நாள் இல்ல சார், டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பாஜக ஆதரவு பத்திரிகையாக பரவலாக விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு தினசரி நாளேடு, நான் பேர் சொல்ல விரும்பல, அதுல வந்திருக்கிற செய்தி, எல்இடி விளக்குகள் கொள்முதல் மோசடி குறித்து இடி விசாரணை. இந்த செய்தி வருது. இந்த செய்திக்கு அடுத்த நாள் தான் யார் வரான்னு கேட்டீங்கன்னா, இவர் இங்க வரார், பியூஷ் கோயல் தமிழ்நாட்டுக்கு வரார், கூட்டணி குறித்து பேசுறதுக்கு வராரு. அதுக்கு முந்தின நாள் என்ன வருது, இந்த செய்தி வருது. அதுல என்ன சொல்றாங்க, அதிமுக ஆட்சியில் எல்இடி தெருவிளக்குகள் அமைத்ததில் நடந்த முறைகேடு தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் பதிவு செய்த வழக்கு விவரங்களை சேகரித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை தொடங்கி உள்ளனர். எட்டு லட்சம் தெருக்களுக்கு எல்இடி விளக்குகள் பொருத்த முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதுல ஒரு பெரும் முறைகேடு நடந்துச்சுன்னு வழக்கு. இது அமலாக்கத்துறை இப்ப கையில் எடுக்குது. சோ இப்ப இது இது சரி, இப்ப இது என்ன ஆக போகுது தெரியாது.
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
ராஜே அள வச்சிட்டாடா, கண்ணீரெல்லாம் வருது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.